Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பூமிக்கும் மனிதர்களுக்குமான பந்தத்தை விட மரங்களுக்கும் பூமிக்குமான பந்தம் அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வகை பழமையான மரத்தில் 40க்கும் மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் அதன் உள்ளே தங்கி இருக்கலாம். இந்த வகை மரத்தின் உள்ளே ஒரு மது விடுதியே செயல்படுகிறது. ஏறக்குறைய ஒரு ராட்சத உருளையாகவே இம்மரங்கள் காட்சியளிக்கின்றன. சுமார் 1,20,000 லிட்டர் தண்ணீரை தனக்குள் சேமித்து வைக்கக்கூடிய, எந்த வறட்சியையும் தாங்கக்கூடிய ஒரு மரம் இது. இந்த மரத்தை ஆப்பிரிக்காவில் அணிகலன் என்று அழைக்கிறார்கள். Tree of life என்றும் ஜீவ விருட்சம் என்றும் அழைக்கப்படும் இந்த மரங்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு உகந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த மரங்கள் இருந்தால் போதும், உண்பதற்கான உணவு, குடிநீர் மற்றும் இருக்க இருப்பிடம் ஆகிய அனைத்தும் கிடைத்துவிடும். ஆப்பிரிக்காவில் பூதம் போல ஊதிய அந்த மரம் இருக்கிறது. டேவிட் லிவிங்ஸ்டன் இதனை தலைகீழாக நடப்பட்ட கேரட் என்று அழைக்கிறார். இதுதான் ஆப்பிரிக்காவின் மிக வினோதமான பாவோபாப் என்று அழைக்கப்படும் அடன்சோனியா டிஜிடாட்டா என்ற மரமாகும். இதனை பலர் தாவர உலகின் பிசாசு என்று கூறி வந்திருக்கின்றனர். இந்த மரத்தின் சிறப்புகளை அறிந்து கொள்ள ஆவலுடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். இந்த பாவோபாப் மரங்கள் மிகவும் உறுதியானவை. பிடுங்கி கீழே தரைமட்டமாக போட்ட பின்னரும் நீளவாக்கில் இந்த மரங்கள் வளரும் தன்மை கொண்டவை. மரங்களை வெட்டி சாய்த்த பின்னரும் இந்த மரத்தின் வேர்கள் மரத்தின் ஆணிவேரிலிருந்து சுமார் 400 மீட்டர் தொலைவு வரைக்கும் இருக்கும். வேர்கள் உயிரோடு பல வருடங்கள் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த மரங்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் உயிரோடு இருக்கும். 5 மீட்டர் சுற்றளவிற்கு இந்த மரம் வளர்வதற்கு சுமார் 1000 வருடங்கள் ஆகும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. அவ்வளவு மெதுவாகத்தான் இவை வளர்கின்றன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நடந்த போர்களில் பெற்ற பீரங்கி குண்டுகளை இன்னும் தாங்கிக் கொண்டு இவை உயிர் வாழ்ந்து வருகின்றன என்பது நம்மை ஆச்சரியப்படுத்தும் ஒரு செய்தியாகும். அமைதியான இரவுகளில் பாம்புகளின் ஹிஸ் என்ற மூச்சுக்காற்று இந்த மரத்தில் கேட்பதாக பழங்குடியினர் கூறுகின்றனர். ஜாம்பியாவில் இருக்கும் காஃபு தேசிய தாவரவியல் பூங்காவில் உள்ள மிகப்பெரிய பாவோபாப் மரம் கொண்டானி ஓலி என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் கன்னிப்பெண்களை விழுங்கிய மரம் என்பதாகும். இந்த பெரிய மரம் ஒரு முறை இதன் நிழலுக்கு வந்த 4 பெண்களின் மீது காதல் கொண்டதாம். அந்த பெண்கள் பூ பெய்தியதும் அவர்கள் தங்களுக்கு கணவர்மார்களை தேடினார்கள். இந்த செயலானது இம்மரத்திற்கு பொறாமையை வரவழைத்ததாம். ஒரு நாள் புயலும் இடியும் அடிக்கும் இரவில் இந்த மரம் தன்னுடைய வயிற்றை பிளந்து அந்த பெண்களை உள்ளே விழுங்கிவிட்டது என்று கூறப்படுகிறது. இந்த மரத்தின் கிளைகளின் ஒரு வீடு கட்டப்பட்டுள்ளது. புயலடிக்கும் இரவுகளில் கேட்கும் இந்த பெண்களின் அழுகுரல்கள் மக்களை மிகவும் நடுங்க வைக்கிறது. இந்த குரல் காட்டு விலங்குகளின் குரல்கள் அல்ல என்று நிரூபணமாகி இருக்கிறது. மக்கள் இந்த மரத்தில் தங்களின் உணவுப் பொருட்களை கூட ஃப்ரிட்ஜை போல சேமித்து வைக்கின்றனர். எவ்வளவு காலம் ஆனாலும் சேமித்த உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்கின்றது என்பது ஆச்சரியப்படத்தக்க செய்திதான். இதன் கூடுதல் சிறப்பு என்னவென்றால் அவ்வளவு எளிதில் இந்த மரம் எரியாது. காட்டுத்தீ ஏற்பட்டு சுற்றியுள்ள மரம், செடி, கொடிகள் எல்லாம் எரிந்துவிட்டாலும் இந்த மரம் உயிர்ப்புடனே தான் இருக்கும். இந்த கிரகம் மக்களுக்கு எல்லா விதத்திலும் பயனளிக்கும் அற்புதமான பாவோபாப் மரத்தினை கொஞ்சம் கொஞ்சமாக தற்போது இழந்து வருகிறது என்பதுதான் நம்மை சோகத்தில் ஆழ்த்துகிறது. இந்த மரம் பட்டு போனாலோ விபத்தில் சாய்ந்தாலோ கிளைகளிலிருந்து புதிய மரங்கள் துளிர்க்கும். இதனுடைய இலை, பட்டை, பழம் மற்றும் விதையிலிருந்து மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. மரப்பட்டையிலிருந்து கயிறு, மிதியடி, கூடை, காகிதம், துணி, இசைக்கருவிகள், தண்ணீர் புகாத தொப்பி ஆகியவற்றை மக்கள் செய்கின்றனர். உயிரினங்களுக்கு அடைக்கலம் அளித்து பாதுகாப்பதில் இந்த பாவோபாப் மரங்கள் தன்னிகரற்றவை. இதன் கிளைகளில் பறவைகள் கூடு கட்டி வசிக்கின்றன. யானை இதன் தண்ணீரை உறிஞ்சி குடிக்கிறது. இந்த மரம் மிகுந்திருக்கும் ஆப்பிரிக்க காடுகளில் வேற்று கிரகம் போலவே அவை காட்சியளிக்கின்றன. சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரியில் 200 ஆண்டுகள் பழமையான பாவோபாப் மரம் இன்றும் இருக்கிறது. இவை இத்தனை வருடங்கள் பழமையான மரங்கள் என்று சொல்லப்படுகின்றன. கிருஷ்ணர் இந்த மரத்தினை சத்யபாமாவிற்காகவும் ருக்மணிக்காகவும் கொண்டு வந்ததாக கதைகள் சொல்லப்படுகின்றன. அர்ஜுனன் இந்த மரத்தை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்ததாகவும், குந்தி தேவி இந்த மரத்தில் பூக்கும் மலர்களை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் குண்டூர் என்னும் இடத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் இந்த பாவோபாப் மரம் ஒன்று இருக்கிறது. இதை அங்குள்ள மக்கள் பாரிஜாத மரம் என்று அழைக்கின்றனர். இதனுடைய பழங்கள் காய்ந்து போனதும் தேங்காய் போல ஓடுகள் உருவாகும். இந்த சமயத்தில் காயை பறித்து அதன் விதையை அரைத்து மாவாக்கி மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த பாவோபாப் பவுடரில் விட்டமின் சி 50%, நார்ச்சத்து, அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதனை அருந்துவதால் உடல் சோர்வு நீங்கும்.
இளமையாக நம்மை வைத்திருப்பதோடு நோயிலிருந்தும் பாதுகாக்கிறது. மற்ற பழங்களைப் போல கீழே விழுந்து உடைந்து போகாமல் இந்த பாவோபாப் பழங்கள் 6 மாத காலம் மரத்திலேயே இருந்து காய்ந்து போகிறது. உலகிலேயே பாவோபாப் பழம் மட்டும்தான் கிளையில் இருக்கும் போதே காய்ந்து போகும் என்பது சிறப்பு செய்தி. இதன் சிறப்பு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆப்பிரிக்க பெண்கள் இந்த பழத்தின் தங்கள் அழகுக்கும் ஆரோக்கியத்திற்கும் பயன்படுத்துகின்றனர் என்பதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இதனுடைய விதையைத்தான் அழகு சாதன எண்ணெய் தயாரிக்க பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய இலையை சூப் செய்து பருகுகிறார்கள். இதன் மரப்பட்டை கயிறு மற்றும் ஆடை செய்வதற்கு பயன்படுகிறது. இந்த மரம் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உணவு, தண்ணீர், தங்குவதற்கான இடம் ஆகியவற்றை வழங்குவதால் தான் சவானா மக்கள் இந்த மரத்தின் அருகிலேயே தங்கள் தங்குமிடத்தை அமைத்துக் கொள்கின்றனர். இந்த மரமானது 32 ஆப்பிரிக்க நாடுகளில் வளர்கிறது. இது 5000 வருடங்கள் வாழக்கூடியது. நினைத்து பார்க்கவே நமக்கு கண் சுற்றுகிறது. இதன் உயரம் 30 மீட்டர், அகலம் சுமார் 50 மீட்டர் இருக்கும். இத்தனை ஆண்டுகள் வளரக்கூடிய இந்த மரத்தின் வயதை நிரூபிக்க ஆதாரம் ஏதுமில்லை. ஏனென்றால் மரங்களின் வயதை கணக்கிடக்கூடிய குரோத் ரிங்ஸ் இந்த வகை மரங்களில் இல்லை. உலகில் பல்வேறு வடிவங்களில் தோன்றக்கூடிய சிவபெருமான் மடகாஸ்கரில் மரத்தின் வடிவில் தோன்றியிருக்கிறார். அதுதான் கடவுளின் மகிமை என்று ஒரு சிலர் சிவலிங்க வடிவில் இருக்கும் இந்த மரத்தில் 3 பட்டைகள் இட்ட புகைப்படத்தை பகிர்ந்து வருகின்றனர். இதற்கு சிவலிங்க மரம் என்றே அவர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். ஆனால் உண்மையில் இவை சிவலிங்க மரங்கள் அல்ல. இயற்கையாகவே அடிப்பகுதி சற்று அகன்று பருமனாக வளரும் பாவோபாப் மரங்கள்தான் இவை, சிவலிங்க மரம் அல்ல என்ற உண்மையை உரக்கச் சொல்லி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.